சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். மாந்திரீகத்தின் வழியாக செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்வது எப்படி, அல்லது செல்வமற்றவர்கள் செல்வத்தை தன்னகத்தில் ஈர்த்து கொள்வது எப்படி? அதாவது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை, ஒரு வியாபாரம், ஒரு தொழில் இதெல்லாம் செய்தாதான் பணமானது சம்பாதிக்க முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இதில் சில நேரத்தில் கடுமையான தடங்களும் தாக்கமும் இடைஞ்சலும் வந்து சேர்ந்துருது. செய்துக்கிட்டு இருக்கிற வியாபார தொழில் வேலைகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வரவேண்டிய பணமானது, சம்பள ஊதியமானது, லாபமானது வராமல் இது வந்து ஒரு தடங்களில் நின்று போய் இதனால் கடன் வாங்க வேண்டி அந்த கடனுக்கு வட்டி கட்டி இந்த மாதிரியான நிதி நெருக்கடிக்கு ஆளாகி அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்த பதிவு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாந்திரீகத்தின் வழியாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த பூஜையானது உங்களுக்கு இந்த தடைகளை வந்து நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு வரவேண்டிய செல்வ வளத்தை வந்து பெருக்கி கொடுக்கும். இது எல்லா தரப்பு மக்களுமே செய்து பயனடையக்கூடிய ஒரு எளிய முறையை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு கடல் நீர் வந்து கட்டாயம் தேவைப்படும். நீங்கள் புனித ஸ்தலங்கள் எதுக்காச்சும் போய் அங்கேருந்து கடல் நீர் கொண்டு வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே என்ன கடல் இருக்கோ அதிலிருந்து நீர் கொண்டு வந்தாலும் சரி, தோராயமாக ஒரு அஞ்சு லிட்டர் அளவுக்கு கடல் நீரை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த கடல் நீர் மட்டும் இல்லை, மேலும் சில பொருட்கள் எல்லாம் தேவையானதாக இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் கவனித்து முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் இதனுடைய செய்முறையை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சின்ன பானை, அதாவது நீங்கள் மண்பானை எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? மேக்ஸிமம் நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துலேயுமே மண்பானைகளை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா மண் தான் வந்து பூமியினுடைய ஆதிக்கத்திலிருந்து கிடைக்கிது. பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த மண் பானைக்கு, மண் சார்ந்த விளக்குகளுக்கு அதீத சக்தி வந்து இருக்குது. அதனால் இந்த ஒரு சின்ன மண் சொம்பு நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மண் சொம்பு ஃபுல்லாக நீங்கள் காயினை வந்து போட்டு ஃபில் பண்ணிக்கணும். ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அப்படி என்னென்ன காயின்ஸ் இருக்கோ இந்த மாதிரி நாணயங்களை எல்லாம் நீங்கள் அந்த பானை ஃபுல்லாக வந்து போட்டுட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியில் அது மேலே வந்து வேடு கட்டி மூட்டை மாதிரி கட்டிக்கணும். அதாவது நீங்கள் வேடு கட்டுறதுனா எப்படின்னு எல்லாருக்கும் நிச்சயமாக தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலைன்னா நீங்கள் கேளுங்க, கால் பண்ணி கேளுங்க, சொல்லித்தரேன். இந்த மாதிரி வேடு கட்டிட்டு இந்த கடல் நீருக்குள்ளர இந்த கலசத்தை வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் வலம்புரி அல்லது இடம்புரி என்ன சங்கு இருந்தாலும் உங்ககிட்ட பரவாயில்ல, இல்லை ரெண்டு சங்கு இருந்தாலும் இந்த கடல் நீருக்குள்ளார நீங்கள் வச்சிடணும்.
இந்த மாதிரி உள்ள எல்லாத்தையும் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு எவர் சில்வர் தாம்பாளம், பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு தாம்பாளத்தை மேலே வச்சிடணும். இதில் பச்சரிசியை வந்து கொட்டி பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே கல்கண்டை வந்து கொட்டி பரப்பி வச்சிடணும். ஒரு ஐம்பது கிராம் அளவில் வெட்டி வேர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெட்டி வேரை வந்து இந்த கலசத்தின், அதாவது நீங்கள் அரிசி மற்றும் கல்கண்டு பரப்பி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் வந்து இந்த வெட்டி வேரை வந்து வச்சிடுங்க. இந்த வெட்டி வேர் மேலே எட்டி குச்சின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில் எட்டி குச்சி. இது வந்து காளியம்மனுக்கு உகந்தது, வசியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. இந்த எட்டி குச்சி வந்து ஒரு மூணு குச்சி வந்து வாங்கி அந்த வெட்டி வேர் நீங்கள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து முக்கோண வடிவத்தில் இந்த குச்சியை வந்து நீங்கள் வச்சுக்கணும். இதுக்கு நடுவில் ஒரு கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, அதாவது நீங்கள் விரலி மஞ்சள் கிடையாது, குளிக்கிற மஞ்சள் கிழங்கு வந்து இருக்கும். அதை வந்து இதுக்கு நடுவில் வச்சிடணும். அதுக்கு மேலே வந்து சந்தனம் வச்சு பொட்டு வச்சிடணும். இதை தான் நீங்கள் காளி அம்மனாக பாவிக்கணும். இந்த மூணு முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய எட்டி குச்சிக்கு கிட்ட மூணு எலும்புச்சம்பழத்தை அது மேலேயும் சந்தனம் தடவி பொட்டு வச்சு மூணு எட்டி குச்சியின் மூணு கார்னரில் எலுமிச்சம்பழத்தை வச்சிடணும். நடுவில் இருக்கிற மஞ்சள் தான் இப்போ உங்களுக்கு காளி அம்மன். இது மட்டும் இல்லாமல் கோரசோனை இருக்கு இல்லையா, இந்த கோரசோனையை வாங்கி ஒரு தாயத்துக்குள்ளார நீங்கள் போட்டுக்கணும். போட்டு அதை வந்து இந்த தாயத்தினுடைய கேப்பை வச்சு மூடிட்டு இந்த காளி அம்மன் வச்சுருக்கிற அந்த கல்கண்டு கலசத்துக்கு மேலே நீங்கள் இதை வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் காளி அம்மனுக்கு உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா காளி அம்பாளுக்குன்னு சொல்லி சித்தி சித்தி பண்ணக்கூடிய சில மந்திரங்கள் இருக்குது, வசிய மந்திரங்கள் இருக்குது. யார் இதை பண்ண போகிறீங்களோ அவங்க கேளுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இந்த மந்திரங்களை எல்லாம் வெளியில் வந்து சொல்லக்கூடாது. யாருக்காவது தேவைப்படுறவங்க கேட்டிங்கன்னா நான் சொல்லி கொடுக்குறேன். இதை வெளியில் வந்து தெரியப்படுத்தக்கூடாது இந்த மந்திரங்களை எல்லாம். ஸோ இந்த மந்திரங்களை நீங்கள் வந்து சொல்லி பூஜைகளை வந்து நீங்கள் செய்யணும். காளி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அஷ்ட லக்ஷ்மிகளையும் வசீகரித்து அவங்க மூலமாக உங்களுக்கு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கிற தடைகளை எல்லாம் வந்து உடச்சி கொடுப்பாங்க. காளி அம்மன் மாதிரி ஒரு சுறுசுறுப்பானவங்க, ஆற்றல் மிக்கவங்க யாருமே கிடையாது. ஒவ்வொரு பெண் தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி நிலை இருக்கும், மனநிலை இருக்கும், கேரக்டர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு தாயார் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க, அந்த காரியங்களை மட்டும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் காளி அம்மன் பார்த்திங்கன்னா மல்டிபிள் பர்சனாலிட்டி, எல்லா விதமான காரியங்களையும் செய்யக்கூடியவங்க, அதுலேயும் ரொம்ப வேகமாக செய்யக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட இல்லாத ஆற்றலே வந்து கிடையாது. அதனால தான் காளி அம்மனை வந்து ரொம்ப பேருக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ இந்த கடல் நீர் கலசத்தை நீங்கள் வச்சு முடிச்சுட்டு தொடர்ந்து மூணு நாளுக்கு இந்த சித்தி மந்திரங்களை நீங்கள் சொல்லணும், அல்லது வசிய மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சித்தி மந்திரம்னா இப்போ ஏற்கனவே காளியை உபாசனை பண்ணுறவங்க சில மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்க அதே மந்திரத்தை சொன்னால் போதும். இல்லை புதுசாக இந்த பூஜைக்காக சொல்ல போகிறவங்க காளி தேவியினுடைய வசிய மந்திரத்தை வந்து சொல்லணும். அப்படி வசிய மந்திரம் சொல்ல உங்களுக்கு புரியலை, கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னாக்கா காளி தேவியை வணங்குறதுக்கு உரிய ஒரு மந்திரம் இருக்குது, சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லியும் நீங்கள் பூஜிக்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது நீங்கள் ஐநூறு வாட்டியாச்சும் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் மூணு நாளைக்கு சொல்லணும். அதாவது ஒரு மூணு வாட்டி மூணு நாளைக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மந்திரம் வந்து சொல்லணும். இந்த மந்திர உரு ஏற்றி முடித்ததுக்கு பிறகு இந்த மூணு நாளுக்கும் அவங்களுக்கு முக்கியமாக நெய்வேத்தியம் வந்து வைக்கணும். பால் பாயாசம் வந்து போதுமானதாக இருக்கும், வேறு எதுவும் நீங்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பால் பாயாசம் சுத்தபத்தமாக நீங்கள் நல்ல பாத்திரத்தில் அவங்க நீட்டாக இருக்கணும். சாமிக்கு படைக்கிறதுனா உங்களுக்கே தெரியும், எந்த விதமான எச்சிலும் வந்து படக்கூடாது. நீட்டாக சுத்தமாக சுத்தமான பாத்திரத்தில் கழுவி அவங்க சாப்பிட்றதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு பாத்திரம் வச்சா கூட பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு சுத்தமாக செய்யணும். செய்து நீங்கள் அம்பாளுக்கு பால் பாயாசத்தை நைவேத்தியமாக வைக்கலாம். வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஐநூறு மந்திரம் வந்து சொல்லணும். மூணு நாளுக்கு ஆயிரத்தி ஐநூறு மந்திரங்களை நீங்கள் சொல்லி முடிக்கணும். தினமும் சொல்லி முடித்ததுக்கு பிறகு கற்பூர ஆராத்தி வந்து காட்டணும். கற்பூர ஆராத்தி முடித்ததுக்கு பிறகு மூணாவது நாள் அன்னைக்கு இந்த வெட்டி வேறு, மஞ்சள், எட்டி குச்சி இதை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து அந்த வெட்டி வேருக்குள்ளார இந்த மூணு குச்சியையும் வரிசையாக அடுக்கி அப்படியே ரொட்டேட் பண்ணி சுருட்டிட்டு நூலால் டைட்டாக வந்து கட்டிடணும். அதாவது நூலுக்கு நல்லா டைட்டாக கட்டணும். அந்த நூலால் கட்டி முடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் துணியால் ஒரு கட்டு முடிச்சு மாதிரி ஒன்று போட்டு பூஜை ரூமில் ஒரு ஓரத்தில் நீங்கள் எடுத்து வச்சிடணும். நீங்கள் வெறுமனே ஒரு பிளேட்டில் அப்படியே வைக்கக்கூடாது. நீங்கள் அந்த எட்டி குச்சியை வைக்கிறதுக்கு மேலே ஒரு கல் உப்பை வந்து கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த குச்சியை வச்சு பூஜை ரூமில் ஒரு ஓரமாக நீங்கள் வச்சிடணும். இது வந்து முடிஞ்சது. இந்த கல்கண்டையும் பச்சரிசியையும் எடுத்து பொங்கல் வச்சு நீங்கள் சாப்பிடணும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, யார் யார் வேலை பார்க்குறீங்களோ, வியாபாரம் செய்கிறீங்களோ, தொழில் செய்கிறீங்களோ, எல்லாரும் உங்கள் குடும்பத்து ஆளுங்க மட்டும்தான் இதை வந்து சாப்பிடணும். வெளி ஆளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, இதை நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேராக இருந்தாலும் சரி, இல்லை ஒருத்தராக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருக்குமே இந்த எலுமிச்சம்பழத்தின் மேலே திருஷ்டி சுற்றுறதுக்கு சுற்றுறது மாதிரி கீறிட்டு மஞ்சள் குங்குமம் உள்ளே வச்சு கற்பூரம் வச்சு திருஷ்டி எடுத்து நீங்கள் வெளியில் சுற்றி ஒரு ஓரமாக போட்டுறணும். நல்லா கேட்டுக்கோங்க, மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு ஒரு ஓரத்தில் கொண்டு போய் போடணும். வாசல் நடுவுலையோ அல்லது முக்கு ரோட்லையோ மற்றவங்க காலில் மிதிப்படுற மாதிரியோ செய்யக்கூடாது. ஒரு ஓரத்தில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் போடணும். ஏன்னா இதை யாராவது மிரிச்சாங்கன்னா இந்த வறுமையும் இந்த நிலையுமானது அவங்களுக்கு போய் ஒட்டிக்கும். அதை நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு ஓரத்தில் கால் மிதிப்படாத அளவில் கொண்டு போய் போட்டுறணும். போட்டு முடித்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த கடல் நீர் உள்ளே இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளார இருக்கிற அந்த காயின் எல்லாம் நீங்கள் அந்த முடிச்சு போட்டிருக்கிறத அப்படியே எடுத்து அதையும் நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. அந்த எட்டி குச்சி வச்சுருக்கீங்கல்ல, அது பக்கத்தில் கொண்டு போய் இதையும் வந்து வச்சிடணும். அந்த கலசத்தில் நீங்கள் உள்ள கடல் நீரில் போட்டிருக்கிற அந்த சங்கெல்லாம் நீங்கள் எடுத்து, வலம்புரி சங்கு இடம்புரி சங்கெல்லாம் எடுத்து கழுவிட்டு வழக்கம் போல் பூஜை ரூமில் வந்து வச்சிடலாம். இந்த கடல் நீரை நீங்கள் வீடு முழுக்க தெளித்து விடணும், வாசல் முழுக்க தெளித்து விடணும். ஒவ்வொருத்தரும் இந்த கடல் நீரை கொண்டு உங்கள் முகத்தை வந்து நீங்கள் கழுவிக்கணும். மீதி இருக்கிற தண்ணி அதிலே சரியாக போயிடும். சப்போஸ் தண்ணி மீதம் இருந்ததுன்னா ஒரு ஓரத்தில் கொண்டு போய் நீங்கள் ஏதாவது செடிக்கு வந்து ஊற்றிடணும். உங்கள் நீங்கள் வீட்டில் வளர்க்குற செடிக்கு வந்து ஊற்றணும், வெளியில் வந்து ஊற்றக்கூடாது. ஒரு ஓரத்தில் கொண்டு போய் நீங்கள் ஊற்றிடணும். இந்த மாதிரி இந்த பூஜையெல்லாம் நீங்கள் முடித்ததுக்கு பிறகு ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கோரசோனையை வந்து தாயத்தில் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தாயத்தை எடுத்து நீங்கள் கழுத்தில் வந்து போட்டுக்கணும். வெளியே தெரிகிற மாதிரி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு செயின் மாதிரி உள்ளே போட்டு உள்ளே நெஞ்சுக்கு நெஞ்சு மேலே படுற மாதிரி உள்ளுக்குள்ளேயே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த தாயத்தை நீங்கள் போட்டு நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் நீங்கள் போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் இதை அவுத்து நீங்கள் தண்ணியில் வந்து போட்டுருங்க. இதுதான் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு செல்வ நிலையை அடையக்கூடிய ஒரு வழிமுறை ஆகும். இந்த முறைகள் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்கிற ஒரு ரகசிய முறை. அதை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுக்குறேன். ஆனால் சொல்கிறதுல கேட்டுட்டு புரியல, செய்கிறதுக்கு தயக்கமாக இருக்குது, தெரியல அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு செய்யுங்க. இதுக்கு எந்த வித கட்டணமோ சார்ஜஸோ நான் வாங்கவே மாட்டேன், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு யூடியூப்லேயே நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா நீங்களே பாருங்கள். அதனால் கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாது. ஆலோசனை வேணுமென்னா கேளுங்க. இதை நீங்கள் செய்து பார்த்து இதில் நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். மாந்திரீகத்தின் மூலமாக இந்த பயிற்சியையும் மாணவர்கள் வந்து கற்றுக்கலாம். இந்த பயிற்சி ரொம்பவும் ஒரு சக்ஸஸான நிலையில் செயல்பட்டது. அந்த காலத்தில் இது நிறைய பேருக்கு செயல்பட்டது. பழங்காலத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா செல்வ நிலை தடைப்படும் பொழுது இந்த மாதிரி தான் வந்து செய்ததாக வந்து சித்தர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கையில் எப்போவுமே வச்சிருக்க மாட்டாங்க. சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாமே சாதாரண ஒரு எளிமையான வாழ்க்கையில் தான் இருப்பாங்க. உலக நலன், மக்கள் நலனுக்காக நிறைய யாகங்கள், வேள்விகள் எல்லாம் வளர்த்துட்டு இருப்பாங்க.
தெய்வங்கள் தேவர்களுக்கெல்லாம் ஆகுதி கொடுக்குற யாகங்களை எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நிதி தேவைப்படுது, பொருளை வந்து தேவைப்படுது ஏதாவது அவங்களுக்கு அப்படின்னா இந்த மாதிரி அம்பாலை வந்து தான் அவங்க வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி காளி அம்மனை வந்து பூஜை பண்ணி கேட்கும் பொழுது அம்பாள் உடனடியாக வரவ. ஏன்னா இவ தான் வேகமாக வரக்கூடியவங்க, வேகமாக செயல்படக்கூடியவங்க. மற்றவங்க வந்து ரொம்ப யோசித்து தயங்கி அப்படி இப்படி இருப்பாங்க. இப்போ மகாலட்சுமிலாம் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர மாட்டாங்க. ஆனால் காளி தேவி போய் கேட்கும்போது கேட்குறத கொடுத்துருவாங்க அவங்க. ஏன்னா காளி தான் வந்து ரொம்ப ஸ்பீடாக செயல்படக்கூடியவங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து யார் ஒருவர் அவங்கள முறையாக பூஜை பண்ணி வணங்கி கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த செல்வ நிலையை கொடுக்கறதாக வந்து இருக்குது. அந்த அந்த செல்வத்தை வச்சு தான் ரிஷிகள் எல்லாம் சில பேரெல்லாம் அன்னதானம் பண்ணுறது, சில பூஜை முறைகள் எல்லாம் ரொம்ப விமர்சையாக பண்ணுற அந்த கதைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் வந்து பண்ணுவாங்க. மீதி பணம் இருந்தாலும் அவங்க அதை தேவிக்கிட்டே திருப்பி கொடுத்துருவாங்க. இல்லை அந்த பொருளெல்லாம் தீர்ந்து முடிக்கிற வரைக்கும் காரியத்தை செய்து முடிச்சிருவாங்க. கையில் வந்து பொருளை வந்து வச்சுக்க மாட்டாங்க, பணத்தை வந்து வச்சுக்க மாட்டாங்க. இப்போ அந்த முறையில் வந்து இது வந்து ஆக்சுவலாக ஒரு பெரிய ப்ராசஸ். இதே வந்து யாகம் வளர்க்குறது, வேள்வி வளர்க்குறது, அந்த வகையில் தேவியை வந்து அதாவது காளி தேவியை வந்து வரவழைச்சி ஆவாகனம் பண்ணி செய்யக்கூடிய முறைகள் எல்லாம் பெருசு. இதெல்லாம் வந்து உங்களால் செய்துக்க முடியாது. அதனால தான் ஒரு சின்ன எளிய முறையை வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். இதை நீங்கள் செய்து பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சிவாய நம. வணக்கம்.